நாட்டைச் சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பிராந்தியங்கள் தரை பகுதிகளுக்காக வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பித்துள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பிலே உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்தமாக வலுவடைந்திருக்கின்றது. இதன் காரணமாகவே கடந்த சில நாட்களாக நாட்டிலே பல பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக செய்திகளை வெளியிட்டிருந்தோம். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களில் தான் இவ்வாறு அதிகளவிலான மழை வீழ்ச்சியை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இதற்கான காரணம் இந்த தென்மேற்கு வங்காள விரிகுடாவிலே உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. அது இன்றைய தினமாகும் போது காற்றழுத்தமாக மாறியிருக்கின்றது. அடுத்ததாக இது ஆழ்ந்த காற்றழுத்தமாக மாற்றம் அடையும் என்பதுதான் வளிமண்டலவியல் அதிகாரிகளின் எதிர்வு கூறலாக இருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் 2 நாட்களிலும் நாட்டிலே பல பகுதிகளில் பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியம் இருக்கின்றது. அதே நேரத்திலே வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களில் பல பகுதிகளில் 150 மில்லிமீட்டருக்கும் மேற்பட்ட பலத்த மழையை எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. நாட்டை சூழவுள்ள ஆழமான கடற்பரப்பு, ஆழமற்ற கடற்பரப்பு மற்றும் நிலப்பரப்பை அடிப்படையாக கொண்டு வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று பிற்பகல் வேளையிலே சிவப்பு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது காற்றழுத்தமாக வலுவடைந்திருக்கின்றது. இது இன்னும் 2 நாட்களில் 26ஆம் 27ஆம் திகதிகள் ஆகும் போது இங்கிருந்து தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் 2 நாட்களில் கூட இந்த கடும் மழையுடன் கூடிய வானிலை நீடிக்கும் என்பதுதான் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவுறுத்தலாக இருக்கின்றது.
මේකේ වක්‍ර බලපෑම හේතු කොටගෙන දිවයිනේ උතුරු
நாட்டின் வடக்கு, வடமேற்கு, கிழக்கு, ஊவா மாகாணங்களில் மழை அல்லது இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். இந்த பகுதிகளில் கடும் மழை பெய்யும் சாத்தியமும் காணப்படுகிறது. விசேடமாக கிழக்கு, வடக்கு, வடமத்திய மாகாணங்களில் சில பகுதிகளில் 150 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுகிறது. இதற்கு மேலதிகமாக நாட்டின் ஏனைய மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிலவுகிறது. எவ்வாறாயினும் மழையினால் கடும் காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படும் சாத்தியம் நிலவுகிறது. விசேடமாக மீனவர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கின்றோம். தென்மேற்கு வங்காள விரிகுடா பகுதியில் நிலை கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிழக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே கிழக்கு மாகாணத்தின் ஆழம், ஆழமற்ற கடற்பிராந்தியங்களில் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என கோரிக்கை விடுக்கின்றோம். குறித்த கடற்பிராந்தியங்களில் 80 தொடக்கம் 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் சாத்தியம் காணப்படுகிறது.
තියෙනවා. ඊට අමතරව මුහුදු රළ ඉහළ යෑමේ තත්ත්වයන් තියෙනවා.
இதேவேளை 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, காலி, மாத்தறை, கேகாலை, நுவரெலியா, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களே அவையாகும்.
நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் திருகோணமலை மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தோப்பூர், சம்பூர், மல்லிகைத்தீவு, பள்ளி குடியிருப்பு பகுதிகளில் உள்ள பல ஏக்கர் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மூதூர் கட்டைப்பறிச்சான் ரால் பாலத்தை மேவி சுமார் 3 அடிக்கு மேல் வெள்ளம் நிறைந்துள்ளதால் பாலத்தை பயன்படுத்தும் மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சூரங்கல், வன்னியனார்மடு, காளிப்பாஞ்சான் பகுதிகளுக்குட்பட்ட சுமார் 1500 ஏக்கருக்கும் அதிகமான வயல் நிலங்கள் மழையினால் பாதிக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட 10ஆம் குறிச்சியைச் சேர்ந்த மீனவர்களும் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தோனா கடற்கரை பகுதி மீனவர்களும் தங்களது படகுகளை பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றினர். கந்தலாய், போடன்காடு, அக்போபுர, ஜெயந்திபுர, வானெல, திவுல்வெவ பகுதிகளில் உள்ள சுமார் 500 ஏக்கர் விளைநிலம் பாதிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மழையுடனான வானிலையினால் சித்தாண்டி, ஈரளக்குளம் கிராம சேவகர் பிரிவின் 18 கிராமங்களைச் சேர்ந்த 319 குடும்பங்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சித்தாண்டி சந்தனமடு ஆறு பெருக்கெடுத்தமையினால் தரைவழி போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்ட நிலையில் மக்கள் இவ்வாறு பயணத்தை முன்னெடுக்கின்றனர். இதனிடையே மட்டக்களப்பு கிரான் குடுமிமலை பிரதான போக்குவரத்து மார்க்கத்தில் உள்ள கிரான் பாலத்தின் மேலாக நீர் பெருக்கெடுத்துள்ளது. மழையுடனான வானிலையினால் மட்டக்களப்பு வெல்லாவெளி மண்டூர் வீதி இவ்வாறு காட்சியளிக்கின்றது. இதனிடையே வெல்லாவெளி பகுதியில் பல ஏக்கர் விளைநிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நிந்தவூர், சாய்ந்தமருது, மாவடிப்பள்ளி, ஒலுவில் உள்ளிட்ட பல பகுதிகளில் காணப்படும் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனிடையே கல்முனை சுனாமி மீள்குடியேற்ற கிராமத்தில் மரம் ஒன்று வீதியின் குறுக்கே விழுந்ததில் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் ஊடாக வெள்ளம் ஊடறுத்து செல்வதால் குறித்த பகுதியில் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மருதங்குளம் 2 அடிக்கு மேல் வான் பாய்வதால் துணுக்காய் ஐயன்கண் குளத்திலிருந்து கொக்காவில் கிளிநொச்சிக்கான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது.
மடு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தட்சணா மருதமடு, பெரிய பண்டி விரிச்சான், சின்ன பண்டி விரிச்சான், பாலம்பிட்டி பகுதிகளில் உள்ள மக்கள் குடியிருப்புகளுக்குள் நீர் புகுந்துள்ளதுடன் தாழ்நில பகுதிகளும் நீரில் மூழ்கியுள்ளன. இதனிடையே மன்னாரில் பெய்து வரும் மழையினால் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வசந்தபுரம் கிராமத்தின் பல குடியிருப்புகள் வெள்ளத்தில் மூழ்கியமையினால் 80 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்கள் தமக்கு தற்காலிக முகாம்கள் அமைத்து தருமாறு கோரி தலைமன்னார் மன்னார் வீதியை மறித்து எதிர்ப்பில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் மக்களின் குடியிருப்பு பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்டனர்.
மழை நீரை வந்து வெளியேற்றத்துக்குரிய வசதி வாய்ப்பு எதுவுமே இல்லாதனால எங்களுக்கு முதல் பிரச்சனையாக அந்த நீரை மழை நீரை வெளியேற்றத்துக்குரிய ஏற்பாடு செஞ்சு தரணும்.
எங்களுக்கு போறதுக்கு பாதை இல்லை. இப்ப எங்களுக்கு தற்காலிகமா இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு இடம் வேணும். இப்போதைக்கு எங்களால இருக்க முடியாது.
இதனிடையே மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முருகன் கோயில் கிராம மக்களும் தலைமன்னார் மன்னார் வீதியை மறித்து எதிர்ப்பில் ஈடுபட்டனர். மழைக்காலங்களில் தமது குடியிருப்புகளுக்குள் தொடர்ச்சியாக வெள்ளம் நிறைவதால் நிரந்தர தீர்வை வழங்குமாறு கோரி மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டனர்.
ஆனா இந்த ரோட்டை மறிச்சு நாங்க நிக்கிறதுக்கு காரணம் வந்து வெள்ளம் வீடுகளுக்கு தண்ணி பூந்துட்டுது. எங்களை தண்ணியை அகற்றணும்.
அப்படியே வந்து வந்து இடம் பெயர்ந்து இருக்க இயலாது. எங்களுக்கு இங்க உள்ள தண்ணியை எங்களுக்கு வெளியாக்கி தரணும்.
சாப்பாட்டுக்கு.
திருகோணமலை சேருநுவர பிரதேச செயலாளர் பிரிவின் தங்கபுரம் கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள 46 குடும்பங்களைச் சேர்ந்த 115 பேர் தங்கபுரம் சம்பகவல்லி வித்தியாலயத்திலும், லிங்கநாதர் கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள 11 குடும்பங்களைச் சேர்ந்த 23 பேர் லிங்கநகர் பாடசாலையிலும் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்டத்திற்கான விசேட அனர்த்த நிலைமை தொடர்பாக மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்றது.
மன்னார் நகர பிரதேச பிரிவிலே 43 கிராமங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 12,469 குடும்பங்களைச் சேர்ந்த 43,623 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேபோன்று நானாட்டான் பிரதேச பிரிவில் 3 கிராம அலுவலர் பிரிவுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே 16 குடும்பங்களைச் சேர்ந்த 56 பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை மன்னார் மாவட்டத்திலே 14 பாதுகாப்பு மையங்கள் உருவாக்கப்பட்டு 367 குடும்பங்களைச் சேர்ந்த 1248 பேர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு உணவு முதலிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு சிறப்பான முறையிலே மன்னார் மாவட்டத்தின் வெள்ள நிலைமையை கட்டுப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் மன்னார் மற்றும் நானாட்டான் பிரதேச பிரிவிலே 16க்கும் மேற்பட்ட JCB வாகனங்கள் பணிக்கமர்த்தப்பட்டு வெள்ளம் தேங்கியுள்ள பகுதிகளிலிருந்து வெள்ள நீர் கடலுக்கு அப்புறப்படுத்தப்பட்டு வரும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை விட தற்பொழுது பெங்கால் குறைந்த தாளமுக்க நிலைமையால் மன்னார் மாவட்டமும் பாதிக்கப்பட இருப்பதன் காரணமாக இன்றைய தினம் அனைத்து திணைக்களங்களையும் அழைத்து இந்த பெங்கால் குறைந்த தாளமுக்க நிலைமையினை இவ்வாறு எதிர்கொள்வது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது. உயர்தர பரீட்சைக்கு எதிர்நோக்கி இருக்கின்ற மாணவர்களை வெள்ள பாதிப்பு உள்ள பிரதேசங்களிலிருந்து இவ்வாறு பாதுகாப்பான முறையில் அவர்கள் பரீட்சைக்கு தோற்றுவது சம்பந்தமாகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
இதனிடையே மன்னார் மாவட்டத்தின் அனர்த்த நிலைமை தொடர்பில் துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீனுக்கும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் இடையில் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்ற சந்திப்பின் போதே இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது.